அத வாராண்டி வாராண்டி வண்ணமயில் முருகன் வந்தருளும் தருவான் அம்மா. அம்மம்மா வாழ்க்கைக்கு சுகந்தான் அம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வண்ணமயில் முருகன் வந்தருளும் தருவான் அம்மா. அம்மம்மா வாழ்க்கைக்கு சுகந்தான் அம்மா. கையோடு வேலாக உன்னோடு பொருளாக அத வாராண்டி வாராண்டி வண்ணமயில் முருகன் வந்தருளும் தருவான் அம்மா. அம்மம்மா வாழ்க்கைக்கு சுகந்தானம்மா. அரோகரா. நீ எந்த நெஞ்சத்தில் வந்தாயப்பா, நிலையான செல்வத்தை தந்தாயப்பா. நீ எந்த நெஞ்சத்தில் வந்தாயப்பா, நிலையான செல்வத்தை தந்தாயப்பா. மேலான உன் வார்த்தை பொய்யில்லையே, நீ இன்றி எப்போது நான் இல்லையே. மேலான உன் வார்த்தை பொய்யில்லையே, நீ இன்றி எப்போது நான் இல்லையே. கையோடு வேலாக உன்னோடு பொருளாக அத வாராண்டி வாராண்டி வண்ணமயில் முருகன் வந்தருளும் தருவானம்மா. அம்மம்மா வாழ்க்கைக்கு சுகந்தானம்மா. வாழ்க்கைக்கு ஒன் சொல்லே வடிவானது, உன்னை வணங்காத பேருக்கு முடிவானது. அரோகரா. வாழ்க்கைக்கு ஒன் சொல்லே வடிவானது, உன்னை வணங்காத பேருக்கு முடிவானது. என்னால ஒன்னே நீ பொன்னல்லவா, என் நெஞ்சில் எப்போது நீ அல்லவா. என்னாலும் உன்னை நீ பொன்னல்லவா, என்னாலும் என் நெஞ்சில் நீ அல்லவா. கையோடு வேலாக உன்னோடு பொருளாக அத வாராண்டி வாராண்டி வண்ணமயில் முருகன் வந்தருளும் தருவான் அம்மா. அம்மம்மா வாழ்க்கைக்கு சுகந்தானம்மா.
சிற்பிக்கில் முத்தாக நீ வாழ்கிறாய், சிந்தைக்கு சொத்தாக நான் தாங்கிறேன். சிற்பிக்கில் முத்தாக நீ வாழ்கிறாய், சிந்தைக்கு சொத்தாக நான் தாங்கிறேன். எப்போது கேட்டாலும் தருவாயப்பா, எங்கே நீ இருந்தாலும் வருவாயப்பா. எப்போது கேட்டாலும் தருவாயப்பா, எங்கே நீ இருந்தாலும் வருவாயப்பா. கையோடு வேலாக உன்னோடு பொருளாக அதோ வாராண்டி வாராண்டி வண்ணமயில் முருகன் வந்தருளும் தருவானம்மா. அம்மம்மா வாழ்க்கைக்கு சுகதானம்மா. அதோ வாராண்டி வாராண்டி வண்ணமயில் முருகன் வந்தருளும் தருவானம்மா. அம்மம்மா வாழ்க்கைக்கு சுகதானம்மா.
நன்றி நன்றி. கைதட்டி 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 உற்சாகம் செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து ரசிகர்களுக்கும் முருகா முருகா பரவாயில்லப்பா, முருகனுக்கே நீ வந்து ஸ்டெப்பு சொல்லி கொடுக்கிற, ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில அற்புதமான இனிய பாடலை வழங்கிய அன்புக்கினிய சகோதரருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு தொடரும் இனிய ஆடலுடன் கூடிய பாடலை வழங்க. இல்லடா பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு வந்தாங்களே, காமிப்பாங்களா இல்ல படத்தை காமிச்சிட்டு அப்படியே கூட்டிட்டு போயிருவாங்களா தெரியும்ல. ஏன்னா நாங்க சாப்பிடும் போது அப்படியே பிள்ளைய போறேன் ஒரு மாதிரியா மறுக்கும் போது நினைச்சேன் என்ன, ஆமா எதுக்கு தெக்க வடக்க நரி போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆமா.